محمد نبينا بنوره هدينا، من مكة حبيبي نوره سطاع المدينة، من صلى صلاته واتحلى في صفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. محمد نبينا بنوره هدينا، من مكة حبيبي نوره.
سبحان الله وبحمده، سبحان الله العظيم. <clears throat> إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال النبي صلى الله عليه وسلم: لا إيمان لمن لا أمانة له، ولا دين لمن لا عهد له. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يخاف وعيد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த அல்லாஹுவை நாங்கள் போற்றி புகழுகின்றோம். அவனிடமே எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களுக்காக வேண்டியும் உதவியும் தேடுகின்றோம். யாருக்கு அல்லாஹ் நேரான வழியை நாடினானோ அவனை எவராலும் வழிகெடுத்து விட முடியாது. யாரை அல்லாஹ் வழிகேட்டிலே விடுவதற்கு நாடினானோ அவரை யாராலும் நேர்வழிப்படுத்திவிட முடியாது.
வார்த்தைகளிலே மிகச் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதத்தின் வார்த்தையாகிய அல் குர்ஆனுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல்களில் சிறந்த ஒரு வழிகாட்டல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிகாட்டுதல்கள் என்றும், மார்க்கத்திலே புதிது புதிதாக நுழைவிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு புதுமைகளும் பிதாத்துக்கள் என்றும், ஒவ்வொரு பிதாத்துக்களும் வழிகேடுகள், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தையே சென்றடையும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அதே வாசகங்களை இந்த உரையிலும் உங்கள் முன் நான் ஞாபகப்படுத்தியவனாக, மனித வாழ்க்கையினுடைய நோக்கம், இந்த மனிதர்கள் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையாக இருக்கக்கூடிய மறுமை நாளிலே நிம்மதியான ஒரு வெற்றிகரமான, சுபீட்சமான, ஆரோக்கியமான, நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் அடைவதற்கு அடித்தளமிடுவதுதான் உலகத்திலே இந்த மனித வாழ்க்கையினுடைய பிரதான நோக்கமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், எங்களுடைய எஜமானன், எங்களை படைத்தவன், எங்களுக்கு தேவையான சகல வாழ்வாதாரங்களையும் ஏற்படுத்தியவன் எதிர்பார்க்கின்றான். ஆனால் மனிதர்களுடைய நிலைமை அதற்கு நேர் மாற்றமாக தலைகீழாக இருக்கின்றது. உலகத்தில் அவர்கள் நிரந்தரமாக வாழ்பவர்களை போன்றும், உலகம்தான் அவர்களுடைய இறுதி இலக்கு, அதுதான் எங்களை எப்போதுமே பாதுகாக்கக்கூடியது, அதிலுள்ள செல்வங்களும் சொத்துக்களும் அலங்காரங்களும் தான் எங்களுடைய வாழ்க்கையின் அடித்தளங்கள் என்பதாக மனிதர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஒரு உண்மையான விசுவாசி அல்லாஹுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து நாளை மறுமை நாளையிலே, இறுதி கியாம நாளிலே, மஹ்ஷருடைய அந்த மைதானத்திலே அல்லாஹுடைய விசாரணைகளிலிருந்து அவன் தப்பித்து நிரந்தரமான சுவன வாழ்க்கையை மையமாக கொண்டுதான் இந்த உலக வாழ்க்கையை அவன் எப்பொழுதும் அமைப்பான். அவனுடைய சிந்தனைகளும் அவன் செலவழிக்கக்கூடிய நேரங்களும் அவனுடைய ஒவ்வொரு வினாடிகளும் அதனை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கும் என்பதை அல்லாஹ் விசுவாசிகளுடைய பண்புகளை பற்றி அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்ற போது எங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்தக்கூடிய நிறைய உபதேசங்களை நாங்கள் எங்களுடைய கண்களால் பார்க்கின்றோம், எங்களுடைய காதுகளால் செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருந்தும் அதிகமான மனிதர்கள் அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய ஒரு நிலைமைதான் இந்த உலகத்திலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. காரணம், இந்த துன்யாவுடைய உலகத்தினுடைய கவர்ச்சிகளுக்கும் அலங்காரங்களுக்கும் அவன் அடிமைப்பட்டு அல்லாஹ்வுடைய வேத வசனங்களையும் உபதேசங்களையும் புறக்கணிக்க அவன் பழகிவிட்டான். இதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த அடியார்களை நேர்வழிப்படுத்துவதற்காக, தன்னுடைய சிந்தனையின் பக்கம் கொண்டு வருவதற்காக, தனக்கே அவர்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான உபதேசங்களை அவனுடைய வேதத்திலே எங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றான். வேதத்திற்கு வழிகாட்டியாக அனுப்பப்பட்ட உத்தம தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் நிறைய செய்திகளை அவன் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றான். ஆனால் அவைகளை பார்த்து கேட்டு வாசித்து அதிலிருந்து படிப்பினை பெறக்கூடியவர்கள் சொற்பமானவர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். கலீலம்மா ததக்கரூன், அவற்றை நினைவு கூறக்கூடியவர்கள், ஞாபகம் கூறக்கூடியவர்கள் மிகவும் சொற்பமானவர்கள்தான். கலீலம்மா தஷ்குரூன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் மிகவும் அற்பமானவர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளிலிருந்து, அவர்களுடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட சில முக்கியமான உபதேசங்கள், அதிலே ஒரு சில விடயங்களை இந்த ஜும்ஆவிலே நானும் நீங்களும் படித்து ஆராய்வதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையை சீர்திருத்தி கொள்ளலாம் என்ற ஒரு அடிப்படையிலே சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அபு மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே 381வது இலக்கத்திலே பதிவு செய்யப்படுகின்றது. அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் இருக்கின்றதே, தூய்மை, இது ஈமானுடைய பாதியாகும் என்று சொன்னார்கள். வலைக்கும் ஸலாம். வல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று அல்லாஹ்வை புகழ்வது இருக்கின்றது. தம்ல உல் மீசான், இது நாளை மறுமை நாளையிலே எங்களை நிற்பதற்காக அல்ல, எங்களுடைய செயல்பாடுகளை நிற்பதற்காக வேண்டி நீதமான ஒரு தராசை அல்லாஹ் கொண்டு வருவான்.
கிஸ்த், நீதமான தராசை நாங்கள் அங்கே நிறுத்துவோம், கொண்டு வருவோம். எந்த ஒரு ஆன்மாவுக்கும் ஒரு அணுவளவும் ஒரு கடுகளவும் அநீதம் இழைக்கப்படாத அந்த நீதமான அந்த தராசு இருக்கின்றதே, அதனை நிரப்பக்கூடியது என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்கின்ற ஒரு சிறிய வார்த்தை, ஆனால் அதனுடைய கணமோ மகத்தானது. வ சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ், அதே போன்று சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த இரண்டு வார்த்தைகளை சேர்த்து நாங்கள் சொல்லுவது தம்ல ஆனி, அந்த இரண்டுமே நிரப்பக்கூடியது. எதை? அவு தம்ல உமா பைன சமாவாதி வல் அர்த், வானங்களுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம், இடைவெளி எந்த அளவு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நன்மைகளால் அதை நிரப்பக்கூடியது என்று சொன்னார்கள். வஸ்ஸலாத்து நூறுன், தொழுகை என்பது ஒளியாகும். வஸ்ஸதகத்து புர்ஹானுன், தான தர்மம் இருக்கின்றது, சதகாக்கள், இது பெரும் ஆதாரமாகும். வஸ்ஸபுரு தியாஉன், பொறுமை என்பது வெளிச்சமாகும். வல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலைக்க, எங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வேதமாகிய அல் குர்ஆன் இருக்கின்றது, அது உனக்கு ஆதாரமாக வரும் அல்லது உனக்கு எதிரான ஆதாரமாக வரும். குல்லுன் நாஸ், ஒவ்வொரு மனிதர்களும் யகுது, காலையிலே எழும்புகின்றார்கள், காலையாகின்றார்கள், காலையிலே செல்கின்றார்கள். ஃபபாயிஉன் நஃப்ஸஹு, சென்று தன்னுடைய ஆன்மாவை அவர்கள் என்ன செய்கின்றார்கள், வைத்து வியாபாரம் செய்கின்றார்கள். அந்த வியாபாரத்திலே ஃபமுஅ்திகுஹா, அல்லாஹ்வுக்காக அந்த வியாபாரத்தை வெற்றிகரமாக முடித்து அந்த தன்னுடைய ஆன்மாவை அல்லாஹ்வுடைய வழியிலே செலுத்தி வெற்றியடையக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். அவ் மூபிகுஹா, அல்லது ஷைத்தானுடைய வழியிலே அந்த வியாபாரத்தை செய்து தங்களுடைய ஆன்மாக்களை செலுத்தி தங்களை அழித்து கொள்ளக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை, அதிலே பல விஷயங்கள் அடங்கலான ஒரு ஹதீஸை அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக எங்களுக்கு அறிவிப்பு செய்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய இந்த வார்த்தைகளில் வெறுமனே ஒரு 5-6 வரிகள் தான் அவர்களுடைய இந்த உபதேசம். ஆனால் இந்த 5-6 வரிகளும் எங்களுடைய மறுமையின் வெற்றியை இலக்காக கொண்டு எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மீதமான விளக்கங்களை இரண்டாவது ஹுத்பாவிலே தருகின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அத்துஹூரு ஷத்ருல் ஈமான் என்று சொல்கின்றார்கள். தூய்மை என்பது சுத்தம் ஈமானுடைய அரைவாசியை அது உள்ளடக்கி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து பார்க்கின்ற போது அந்த ஒவ்வொரு வார்த்தைகளிலிருந்தும் பல மணி நேரங்கள் நாங்கள் படிப்பினைகள் பெறலாம், உபதேசங்களை நாங்கள் பெறலாம், நிறையவே கற்றுக்கொள்ளலாம். தூய்மை என்ற ஒரு பகுதியை எடுத்து நாம் உரையாற்ற நாடினால் அதிலே ஓரிரு மணித்தியாலங்கள் உரையாற்றலாம். அந்த அளவுக்கு தூய்மை சம்பந்தமாக இஸ்லாத்திலே நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நாம் தொழுகைக்காக எடுக்கக்கூடிய அந்த உது கூட தூய்மை அதற்குள் தான் அடங்கும். குளிக்கக்கூடிய அந்த குளிப்புகள் கூட தூய்மை என்ற அந்த வட்டத்திற்குள் வரும். இப்படி ஒவ்வொரு பகுதியையும் நாங்கள் எடுத்து தனித்தனியாக பார்ப்போமாக இருந்தால் அதிலே நிறைவான நிறைய அர்த்தங்கள் கொண்டதாகத்தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கின்றார். அடுத்ததாக சொன்னார்கள், வல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது தம்ல உல் மீசான், எங்களுடைய தராசை கனமாக ஆக்கக்கூடியது, பாரமாக ஆக்கக்கூடியது. அந்த மஹ்ஷருடைய அந்த மைதானத்திலே எங்களுடைய செயல்களை எல்லாம் நிற்பதற்காக கொண்டு வரக்கூடிய அந்த தராசை பற்றி எடுத்து அதில் நாங்கள் பேச ஆரம்பிப்போமாக இருந்தால் அதிலே நிறைய விஷயங்களை பேசலாம். எனவே இந்த தராசை பாரமாக்கக்கூடிய இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை இருக்கின்றது, இது மகத்தான வார்த்தை. இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் எழும்பி படுக்கைக்காக செல்கின்ற போது எத்தனை தடவைகள் எண்ணுகின்றோம் என்று பார்த்தால் அது மிகவும் குறைவாகத்தான் அந்த திக்ரை நாங்கள் செய்கின்றோம் என்பதை நானும் நீங்களும் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும், மறுக்க முடியாது.
ஆனால் இந்த அல்ஹம்துலில்லாவை குறிப்பாக செய்வதற்கு என்றும் அதனுடைய சிறப்புகளை சொல்லியும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழுகைக்கு பிறகு காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த 5 நேர தொழுகைக்கு பிறகாவது தொடர்ச்சியாக விடுபடாமல் சரியாக நாங்கள் அந்த திக்ரை செய்து ஒரு நாளை கழிக்கின்றோமா என்று பார்த்தால் கூட அதிலும் அதிகமானவர்களுடைய பதில் இல்லை என்றுதான் வரும். ஒரு சிலர் அல்லாஹ் நாடியவர்கள் தொடர்ச்சியாக அந்த திக்ரை செய்வார்கள். அந்த அளவிற்கு எங்களுக்கு இந்த துன்யா அது வேகமாக எங்களுக்கு அதன்பால் அழைத்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய ஞாபகத்தின் இருந்து எங்களை தடுப்பதற்காக ஷைத்தான் நிறைய ஏற்பாடுகளை செய்து அவைகளிலிருந்து எங்களை அப்படியே விடுபடுவதற்காக வேகமாக அல்லாஹ்வுடைய திக்ரை, தொழுகையை, திக்ரிலே மிக அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த திக்ரை செய்ததன் பின்னால் கூட எங்களை வேகமாக அழைத்து கொண்டு செல்லுகின்றான். எனவே இந்த சிறிய வார்த்தையை நாங்கள் சரியாக தொடர்ச்சியாக தொழுகைக்கு பிறகு செய்கின்றோமா என்று பார்த்தால் அதிலும் அதிகமானவர்களுடைய பதில் இல்லை, அல்லது சில நேரங்களில் செய்கின்றேன், சில நேரங்களில் செய்கின்றேன், இல்லை என்றுதான் வரும். அடுத்ததாக சொன்னார்கள் இன்னொரு வார்த்தை, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லா. சுபஹானல்லாவும் அல்ஹம்துலில்லாவும், சுபஹானல்லாஹ் என்று சொல்லி வல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையை சேர்த்து இரண்டையும் சொன்னால் அது வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த இடைவெளிகளை எல்லாம் நன்மையால் நிறைத்து விடக்கூடியது, நிரப்பி விடக்கூடியது என்று சொன்னார்கள். எப்படியான வார்த்தைகள்! அல்லாஹ்வை புகழ்வதும் அவனை துதிப்பதும். இதெல்லாம் நாங்கள் நேரம் எடுத்துத்தான் செய்ய வேண்டும் என்று கிடையாது. எங்களுக்கு ஞாபகம் வருகின்ற போது எங்களுடைய நாவுகளிலிருந்து அவைகள் வெளிவர வேண்டும். ஆனால் எங்களுக்கு அதிகமாக ஞாபகம் வருவது எங்களுடைய கைத்தொலைபேசிகள் தான். அதை எடுத்து அதை பராமரிப்பது, அதில் என்ன புதிதாக வந்திருக்கின்றது, யார் புதிய ஸ்டேட்டஸ்களை போட்டிருக்கின்றார்கள், அதில் என்ன தத்துவங்கள் இருக்கின்றன என்பதை பார்ப்பதற்குத்தான் அதிகமாக எங்களுக்கு மனம் சொல்கின்றது. அல்லது வேறு ஏதோ ஒரு விதத்திலே நாங்கள் உலகத்திலே மூழ்கி இருக்கின்றோம். தொலைபேசிகளை தவிர்க்கக்கூடியவர்கள் வேறு விதத்திலே இந்த உலகத்திலே துனியாவின் பக்கம் மூழ்கி இருக்கின்றார்கள். இது ஷைத்தானுடைய ஏற்பாடு. எப்படியாவது அந்த அடியானை அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலிருந்து திசை திருப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படித்தான் ஞாபகம் வந்தாலும் திடீரென்று அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று நாங்கள் சொல்ல ஆரம்பிப்போம். ஒரு 4-5 முறை சொன்னதும் அதை அப்படியே மறக்கடித்து விடுவான். இப்படித்தான் ஷைத்தான் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலிருந்து எங்களை தூரமாக்கி கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது இருக்கின்றதே மகத்தான திக்ர், சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கு ஒரு செகண்ட் அதை சொன்னால் பாருங்கள், அதிலிருந்து வரக்கூடிய அந்த கூலி எந்த அளவு நிரப்பமாக இருக்கின்றது என்று சொல்லி வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலுள்ள அந்த இடைவெளியை கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
முடியாது. அந்த அளவிற்கு அவைகள் நிரப்பக்கூடியது என்று சொன்னால் அந்த வார்த்தைகளுடைய மகிமைதான் என்ன? அப்படி நாங்கள் கற்பனை செய்கின்றோமா அந்த வார்த்தையை நினைத்து நினைத்து? அப்படி நாங்கள் செய்தால், அந்த அமலை செய்தால் நாளை மறுமை நாளில் எங்களுடைய அந்த தராசு எந்த அளவு பாரமானதாக கனமானதாக இருக்கும். அதே போன்று சொன்னார்கள், வஸ்ஸலாத்து நூறுன், தொழுகை இருக்கின்றதே அது ஒளி என்று சொன்னார்கள். தொழுகை ஒளி, வஸ்ஸபுரு தியா, பொறுமை அது வெளிச்சம். இரண்டுக்கும் ஒளி ஒத்த கருத்து சொல்தான், ஆனால் வித்தியாசம் இருக்கின்றது. தொழுகை ஒரு வகையான ஒளி, பொறுமை அது இன்னொரு வகையான ஒளி. அல்லாஹ் அல் குர்ஆனிலே இந்த லியா என்ற வார்த்தையையும் நூர் என்ற வார்த்தையையும் பாவிக்கின்றான். அல்லாஹ் பாவிப்பதை வைத்தே நாங்கள் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ லியாஆ, அவன் என்ன செய்தான்? சூரியனை தியாஆக ஆக்கினான், வெளிச்சமாக ஆக்கினான். வல் கமர நூரா, சந்திரனை ஒளியாக பிரகாசமாக ஆக்கினான். அதே வார்த்தை தான் இங்கே சொல்லப்படுகின்றது. தொழுகைக்கு சந்திரனுக்கு பாவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நூர் என்ற அந்த வார்த்தை, ஒளி வெளிச்சம் என்பது இங்கே தொழுகைக்கு சொல்லப்படுகின்றது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போன்று சூரியனுக்கு பாவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தியா என்ற அந்த வார்த்தையை இங்கே பொறுமைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிடுகின்றார்கள். அப்ப இரண்டு வெளிச்சங்களிலும் வித்தியாசம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். சூரியனுடைய வெளிச்சமும் சந்திரனுடைய வெளிச்சமும் சமமாகாது. இரண்டுடைய வெளிச்சமும் மனிதர்களுக்கு மிகவும் அவசியமானது. இரண்டும் இன்றி நாம் வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ முடியாது. சூரியனுடைய வெளிச்சம் எந்த அளவுக்கு அவசியமோ அதே போன்று சந்திரனுடைய வெளிச்சமும் எங்களுக்கு அவசியம். ஆனால் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. சூரியனுடைய வெளிச்சம் இருக்கின்றதே, அது சூடான ஒளிக்கதிர்களை கொண்டு பறந்து விரிந்த மிகவும் விசாலமான ஒரு வெளிச்சம். அது அந்த வெளிச்சம் அதிலே சுடர் தெரியும், அந்த அளவுக்கு வெளிச்சமானது சூரியன். கடுமையான வெளிச்சம், ஒரு ஆக்ரோஷமான ஒரு வெளிச்சம் அதில் இருக்கும். சந்திரனுடைய ஒளி வெளிச்சம் இருக்கின்றது, அது ஒரு அமைதியான சூடான ஒளிக்கற்றைகள் ஒளிக்கதிர்கள் அற்ற அமைதியான ஒரு வெளிச்சம். அந்த அமைதியான வெளிச்சத்தை தொழுகைக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் சொல்லுகின்றார்கள். சூரியனுடைய அபரிதமான அந்த வெளிச்சத்தை, ஆக்ரோஷமான அந்த கடுமையான வெளிச்சத்தை பொறுமைக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் சொல்லுகின்றார்கள், ஒப்பீடு செய்கின்றார்கள். இரண்டு வெளிச்சங்களும் ஒரு விசுவாசிக்கு அவசியமானது. தொழுகை அது அமைதியாக ஒரு மனிதனை அப்படி இலங்க வைக்கும், மின்ன வைக்கும், பிரகாசத்தை கொடுக்கும். பொறுமை என்பது அது கொஞ்சம் அதைவிட பவராக ஒரு கடுமையான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். இரண்டு வெளிச்சங்களும் ஒரு விசுவாசியிலே ஒன்று சேருகின்ற போது அவன் எப்படிப்பட்ட பிரகாசமுடையவனாக ஆகுவான்? ஒளியால் அப்படியே இலங்குவான். ஒளிதான் அவனுடைய வாழ்க்கை, இருள் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது என்பதைத்தான் அதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். தொழுகையும் பொறுமையும் சரியாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை, எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொல்லுகின்றான் என்றால் பல இடங்களிலே சொல்கின்றான். சூரத்துல் பக்கராவிலே பார்க்கலாம், 45வது வசனத்திலே, அதே போன்று 153வது வசனங்களிலே, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவதற்கு மிகவும் தகுதி வாய்ந்த இபாதத் இருக்குமாக இருந்தால் ஒன்று தொழுகை, இன்னொன்று பொறுமை. பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். வ இன்னஹா லகபீரத்துன், அப்படி உதவி தேடுவது பாரமாக இருக்கும். இல்லா அலல் ஹாஷிஈன், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு பாரமாக இருக்காது. அல்லாஹ்வை அஞ்சி பயப்படக்கூடியவர்களுக்கு, முத்தகீன்களுக்கு அது பாரமாக இருக்காது. மற்றைய மக்களுக்கு பொறுமை தொழுகை என்றால் அது பளுவாகத்தான் இருக்கும். எனவே இரண்டும் ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள் எப்படி அவசியமோ அதே போன்றுதான் அந்த இரண்டு வெளிச்சங்களும். இரண்டு வெளிச்சங்களிலும் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் இரண்டிலே எது சிறந்தது என்பதை தீர்மானிக்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது இரண்டுடைய வர்ணனைகள். சூரியனை எடுத்துக்கொண்டால் அது பிரகாசம்தான், பிரகாசத்தில் கூடியதுதான், அதுவும் வேண்டும். சந்திரன் அது அமைதியாக பிரகாசிக்கக்கூடியது, இலங்கக்கூடியது, அதுவும் வேண்டும் ஒரு மனிதனுக்கு. இந்த இரண்டையும் பெற்றுத் தருவது தொழுகையும் பொறுமையும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. இன்னொரு இடத்திலே சொல்கின்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கின்றான். எனவே இந்த தொழுகையும் பொறுமையும் ஒரு மனிதனிலே சரியாக ஆகிவிட்டால் அவனுடைய வெற்றியும் நாளை மறுமை நாளையிலே உறுதி செய்யப்பட்டு விட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தொழுகை விஷயத்திலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் கண்டிப்பாக. அது சந்திரனுடைய பிரகாசத்தை போன்ற ஒரு பிரகாசம். பொறுமை என்பது இருக்கின்றதே கண்டிப்பாக ஒவ்வொரு விசுவாசியிலும் வரவேண்டிய ஒரு பகுதி. பொறுமை வந்துவிட்டால் அவனுடைய எல்லா காரியங்களும் சீராகிவிடும். என்றால் பொறுமை என்பது மிகவும் கஷ்டப்பட்டு வரவழைக்க வேண்டிய ஒரு குணம். இப்படித்தான் பொறுமையாக இருந்தாலும், எவ்வளவுதான் நன்றாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சில நேரங்களிலே அதிகமானவர்கள் சறுக்கி விடுவார்கள். அதிலும் ஒரு மனிதன் பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுக்காக வேண்டிய எல்லா காரியங்களிலும் கஷ்டங்கள், துன்பங்கள், இபாதத்துகளை செய்கின்ற போது ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களிலே பொறுமை செய்வது, இப்படி எல்லா பொறுமை என்பது அதை மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள்.
இபாதத்துகளிலே அல்லாஹ் எங்களுக்கு சில விஷயங்களை ஏவி இருக்கின்றான் என்றால் அதனை பொறுமையாக நாங்கள் எதிர்கொள்வது. உதாரணமாக தொழுகை எடுத்துக்கொள்வோம். இந்த நேரத்திலே பனி கடுமையாக அடிக்கின்றது. மழைக்கு வீடுகளிலே தொழலாம், பனிக்கு தொழலாம முடியாது. அதையும் மீறி பொறுமையாக அல்லாஹ்வுக்காக வேண்டி ஏதோ அந்த பனியிலிருந்து தற்காத்து கொண்டு ஒருவர் தொழுகைக்கு சமூகம் அளிக்கின்றார் என்று சொன்னால் இபாதத்துகளோடு சம்பந்தப்பட்ட அந்த பொறுமை அவர் பெரிய ஒரு வெற்றியாளி. இப்படி இந்த பொறுமையை பல வகையாக பிரிக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் தடுத்த ஹராம்களை செய்கின்ற போது செய்யாமல் அதிலே பொறுமை காப்பது, அதுவும் பொறுமைக்குள் வரும். அதே போன்று துன்பங்கள் கஷ்டங்கள் வருகின்ற போது, சண்டை சச்சரவுகளின் போது நாங்கள் பொறுமை காப்போம், அதுவும் பொறுமை. இப்படி அதான் சொன்னார்கள், பொறுமை என்ற அந்த பண்பை யார் கொடுக்கப்ப பெற்றாரோ அவர் மகத்தான ஒரு பாக்கியத்தை அடைந்தவர் என்று சொன்னார்கள். அல்லாஹும் அல் குர்ஆனிலே சொல்கின்றான், பொறுமை கொடுக்கப்பட்டவர் மகத்தான ஒரு பாக்கியத்தை அடைந்தவராவார். எனவே அந்த தொழுகையையும் பொறுமையையும் எப்படி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பீடு செய்தார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சொன்னார்கள், வல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துன் லக்க, குர்ஆன் இருக்கின்றதே இது உங்களுக்கு ஆதாரமாக வரும் அல்லது உங்களுக்கு எதிராக வரும். அதே போன்று குல்லு நாஸ் யகுது, ஒவ்வொரு மனிதர்களும் காலையிலே எழுந்து அவர்கள் செல்கின்றார்கள், காலையாகின்றார்கள், தங்களுடைய தொழில் துறவுகளை கவனிக்கின்றார்கள். ஃபபாய் இன் நஃப்ஸஹு, போய் என்ன செய்கின்றார்கள், தங்களுடைய ஆன்மாக்களை அவர்கள் விற்பனை செய்கின்றார்கள். அந்த விற்பனையிலே வியாபாரத்திலே அல்லாஹ் சொன்ன பிரகாரம் தங்களுடைய ஆன்மாக்களை விற்பனை செய்து அதனை வெற்றிகரமாக மறுசீரமைப்பவர்களும் இருக்கின்றார்கள். அல்லது ஷைத்தானுடைய வழியிலே சென்று ஷைத்தானுக்கு தரை வார்த்து அப்படியே தன்னுடைய ஆன்மாவை அழிவில் ஆழ்த்தக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள் என்று இந்த செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிக்கின்றார்கள். இதில் நிறைய விஷயங்கள் பேசப்பட வேண்டியது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்திலே இந்த குர்ஆன் சம்பந்தமாகவும் அதனை அடுத்து வரக்கூடிய அந்த வியாபாரம் சம்பந்தமாகவும் நாங்கள் பேசுவோம். எனவே இதிலிருந்து நாங்கள் மிக முக்கியமாக பெற்றுக்கொண்ட அந்த படிப்பினைகளாகிய தொழுகை பொறுமையினுடைய அந்த உதாரணத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கவனம் செலுத்தி அவற்றின் மூலம் நாடப்படக்கூடிய அந்த போதனைகளையும் உபதேசங்களையும் செயல்முறைக்கு கொண்டு வந்து நாளை மறுமை நாளையிலே வெற்றியாளர்களாக, ஒளி மிக்கவர்களாக, ஒளியிலால் ஆனவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. அகூலு கோலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும்.